வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. And உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகளினுடைய இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நாட்கள் இறக்கை கட்டி கொண்டு பறந்தன. கோவிலுக்கு சென்று வந்த பின் ஆராதியாவின் நடத்தையில் மாற்றம் ஏற்பட்டிருந்தது. ஏதாவதொரு காரணத்தை கூறி அபிருத்ரனிடம் வளவளவென்று பேசிக்கொண்டே இருந்தாள். அவன் அமைதியாக சென்றாலும் இவள் விடமாட்டாள். இழுத்து பிடித்து ஏதாவதொரு கதையை பேசுவாள். சொல்லப்போனால் பழைய ஆராதியா திரும்பிக் கொண்டிருந்தாள். குறும்பும் குதூகலமும் உற்சாகமுமாய் அவள் மாறியிருக்க அபிருத்ரன் பாடுதான் திண்டாட்டமாய் போனது. பின்னே கதை பேசுகிறேன் பேர்வழி என்று அவனை ஒட்டி உரசிக்கொண்டு அமர்ந்திருப்பவள் விட்டால் அவன் மடியிலேயே சென்று அமர்ந்து கொள்வாள் போல. அது மட்டுமா, இரவில் ஒரே மெத்தையில் படுத்திருக்கும் போதும் அவள் அமைதியாய் இருப்பதில்லை. தனக்கு முதுகு காட்டி படுத்திருப்பவனின் முதுகோடு சேர்த்து அணைத்து கொண்டு அவன் பிடரியில் முகம் வைத்து தூங்குபவளை விலக்கி தள்ளுவதற்குள் அவனுக்கு போதும் போதும் என்றாகிவிடும். அவனே ருசி கண்ட பூனையின் நிலையில் இருப்பவன். அவளுடைய தீண்டல்களும் அவளுக்கு தெரியாமல் அவனை உரசி செல்லும் அவளது மென்மைகளின் சுழற்சிகளும் அந்த ஆறடி ஆண்மகனை மோகக்கடலுக்குள் மூழ்கடித்து கொண்டிருந்தன. தீப்பிழம்பாய் கொழுந்துவிட்டெரியும் அவனது உணர்ச்சிகளை அடக்கும் வழி தெரியாமல் அவன் தவித்து கொண்டிருந்தான். ஒரு நிமிடம் போதும், தன்னை சீண்டி விடுபவளை எலும்பு நொறுங்கும் அளவிற்கு இறுக்கி அணைத்து இடையை வளைத்து இதழ் கடித்து என முன்னேறிவிடலாம். ஆனால் இந்த ஆனால் என்ற ஒன்று இருக்கிறதே, நட்பை தாண்டி காதலாக உன்னை பார்க்க முடியவில்லை என்ற அவளது வார்த்தைகள் அவனது காதுக்குள் ஒலித்து கொண்டிருக்கிறதே, அதை தாண்டி அவனால் அவளை நெருங்க முடியவில்லை. அத்தனையையும் வாய் ஓய பேசுபவள் தன்னுடைய காதலை மட்டும் அவனிடம் கூறவில்லை. அதற்கான தக்க தருணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாள். தேவா மிருதுளாவின் வாழ்க்கை தெளிந்த நீரோடையைப் போல் அழகாக சென்று கொண்டிருந்தது. இடைவிடாது எப்பொழுதும் பெய்யும் காதல்களும் அவ்வப்போது எட்டி பார்த்துவிட்டு செல்லும் செல்ல செல்ல சண்டைகளும் அவர்களது வாழ்க்கையை அழகாக்கி கொண்டிருந்தன. உதயா, உதயா! விக்ரம் கத்திய கத்தலில் டைனிங் டேபிளில் கூடியிருந்த அனைவரும் நிமிர்ந்து மாடியை பார்த்தனர். எதுக்குமா இவன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறான், என்னன்னு போய் கேட்டுட்டு வா. பாத்திரத்தை எடுத்து டைனிங் டேபிளில் வைத்து கொண்டிருந்த ஈஸ்வரி உதயாவிடம் கூறினார். அவருக்கு உதவி செய்து கொண்டிருந்தவள் சரி என்பதாய் தலையசைத்துவிட்டு மாடியில் இருக்கும் தங்களது அறையை நோக்கி நடந்தாள். எதுக்கத்தான் கூப்பிட்டீங்க? வினவியபடியே கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைய அவனோ இரு கைகளையும் கால்களையும் பரப்பியபடி மெத்தையில் குப்புறப்படுத்திருந்தான். அத்தான், நீங்க இன்னும் ஆஃபீஸ்க்கு கிளம்பலையா? ரெடியாகாம இன்னும் படுத்துக்கிட்டு இருக்கீங்க? அருகில் சென்று அவனது முதுகை தொட சட்டென்று திரும்பி அவளை இழுத்து மெத்தையில் தள்ளியவன் அவள் மேல் ஏறி படுத்து கொண்டான். ஐயோ அத்தான், என்ன இது? என்னை விடுங்க! சினுங்கியபடி அவனை பிடித்து தள்ளிவிட முயல அவளது இரு கைகளையும் இறுகப் பற்றி அவளது முயற்சியை தடுத்தவன் அவளது கழுத்து வளைவில் நறுக்கென்று கடித்து வைத்தான். ஆ, வலிக்குது அத்தான்!
நல்லா வலிக்கட்டும். கருவியவன் அவளது கன்னத்திலும் தன் பல் தடத்தை பதிக்க, ஆ அத்தான், என் செல்லக்குட்டிக்கு என் மேல என்ன கோபம்? அவனது தலைமுடியை பிடித்து இழுத்து தன்முகத்தை காணச் செய்தவள் அவனை கொஞ்சினாள். கோபமில்ல, கொலை வெறியில இருக்கிறேன்டி. என்னன்னு சொன்னால்தானே தெரியும் அத்தான். ஏன் உனக்கு தெரியாதா? ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு தூங்கணும்னு சொன்ன. சரி டயர்டா இருப்பா பாவம்னு தூங்க விட்டேன். அடுத்த நாள் என்னை ஸ்பெஷலாக கவனிக்கிறேன்னு நீதானே சொன்ன. ஒரு வாரம் ஓடி போயிடுச்சு. கல்யாணம் முடிந்தும் கட்டை பிரம்மச்சாரியா இருக்கிறது நானாகத்தான் இருப்பேன். அவன் கோபத்துடன் விலகி படுத்துக்கொள்ள சிரித்தபடியே எழுந்து அவன் நெஞ்சில் தலை வைத்து படுத்தவள், நான் என்ன பண்ணட்டும் அத்தான்? அடுத்த நாளே நான் வீட்டுக்கு விலக்காகிட்டேன். இதுல உங்களை எப்படி கவனிக்கிறதாம்? அவனது சட்டை பொத்தான்கள் வழக்கம் போல் அவளிடம் படாத பாடுபட்டன. சரி இப்போ கவனிக்கலாமல்ல, அதுதான் ஒரு வாரம் ஆகிடுச்சே. அவளது காதோரம் கிசுகிசுத்தவனின் கைகள் அவளது மேனியின் கூடலுக்கான அச்சாரத்தை போட முயல கூசி சிலிர்த்தபடியே அவனது கரங்களை தடுத்தவள், கவனிக்கிறேன், இன்னைக்கு நைட் அத்தானை ஸ்பெஷலாக கவனிக்கிறேன், ஓகேவா என்றாள். என்னது நைட் வரைக்கும் எல்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு இப்போவே வேணும். இப்போவே எப்படி முடியும், இது பகல். So what? தோலை குலுக்கியவன் அவளை புரட்டி கீழே தள்ளி அவள் மேல் படர்ந்தான். அத்தான், கீழே எல்லோரும் இருக்காங்க, நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? தனது மேனியில் கண்டபடி பரவிய அவனது கரங்களை தடுக்க முயன்றபடி அவள் வினவ, புதுசா கல்யாணமானவங்க டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைப்பாங்க. கூறியவனின் உதடுகள் தனக்கே தனக்கான இடங்களில் தனது தேடலை தொடங்க முயல, ஐயோ வேண்டாம் அத்தான், எனக்கு வேணும், ரொம்ப வெளிச்சமா இருக்குது. அவளது புடவை முந்தானைக்கு அவன் விடுதலை கொடுக்க முயல அவள் கூச்சத்துடன் முணுமுணுத்தாள். கூச்சமா இருந்தா கண்ணை மூடிக்கோ. வித்தியாசமாய் வழி சொல்லி தந்தவனை பார்த்தவள் மயங்கத்தான் செய்தாள். அவனது வெற்று உடம்பும் ரோமம் படர்ந்த திண்மையான மார்பும் தன்னை தழுவியிருக்கும் கைகள் செய்யும் மாயமும் அந்த கைகளுக்கு சிறிதும் வெட்கமில்லாமல் துணை போகும் அந்த முரட்டு உதடுகளும் அதைவிட அவனது கண்களில் வழிந்த மோகமும் தாபமும் அவளது உணர்ச்சிகளையும் தூண்டிவிட்டு வேடிக்கை பார்த்தது. அவளது மெல்லிய எதிர்ப்புகளும் தேய்ந்து மறைந்து ஒரு கட்டத்திற்கு மேல் மாயமாகி அழகிய சிருங்கார சினுங்கல்களாக மாறின. கொலுசின் ஒலியும் ரகசிய பரிபாஷணைகளும் அந்த அறையை நிறைக்க மொத்தமாக அவளை கொள்ளையிட்டு கொண்டான் அந்த கள்வன். முதல் இரவு, இல்லை இல்லை, முதல் பகல் அழகாக நடந்தேறியது அங்கே. சீ, ரொம்பவும் மோசம் நீங்க. கூடல் முடிந்து அவளது நெற்றியில் முத்தமிட்டு விலகியவனை பார்த்து முணுமுணுத்தாள் அவள். அது இப்பதான் தெரியுதா? கேட்டவன் மனநிறைவுடன் அவளை அணைத்து கொண்டான். தோழியா என் காதலியா?
தொடரும்.
அத்தியாயம் 19. ஏய், என்னடி ட்ரெஸ் இது? முதல்ல போய் மாத்திட்டு வா. தங்களது அறையில் சோபாவில் அமர்ந்தபடி லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்த அபிருத்ரன் தன்னருகே இருந்த கபோர்டில் கீழே குனிந்தபடி எதையோ தேடிக்கொண்டிருந்த ஆராதியாவை பார்த்து கத்திக் கொண்டிருந்தான்.
ஏன் என் ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்குது அபி. அவனை பார்க்காமல் எதையோ தேடியபடியே முணுமுணுத்தாள் அவள். என்ன குறைச்சலா? ட்ரெஸ்ஸே குறைச்சலாகத்தான் இருக்குது. வாய்க்குள்ளேயே முணுமுணுத்தவனின் பார்வை குனிந்து அமர்ந்திருந்தவளை திருட்டுத்தனமாய் மொய்த்தது. வைன் ரெட் என்பார்களே, அந்த சிகப்பு கலரில் சாட்டினாலான இரவு உடையை அணிந்திருந்தாள். மெல்லிதாய் அழகாய் அவளை தழுவியிருந்த அந்த உடை கழுத்து பகுதியில் அபாயகரமான இறக்கத்தை கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட உடையை போட்டுக்கொண்டு அவனருகே வந்து குனிந்து எதையோ தேடிக்கொண்டிருந்தால் அவனது கவனம் லேப்டாப்பின் புறம் போகுமா, இல்லை அவள் மீது தாவுமா? அந்த கடுப்பில்தான் அவளை கத்திக் கொண்டிருந்தான் அவன். எஸ், கிடைச்சிடுச்சு கூறியபடியே அந்த கபோர்டிலிருந்து ஹெட்ஃபோனை எடுத்தபடி எழுந்தவள் அவனை பார்த்தாள். அவனும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். எனக்கு கிடைக்கலையே. பெருமூச்சுடன் அவனது பார்வை அப்பட்டமாய் ஏக்கத்தை காட்டியது. இவன் ஏன் இப்படி பார்க்கிறான்? மனதிற்குள் நினைத்தவள் செய்வதறியாத அவனையே நோக்கினாள். இவளே மயக்கர மோகினி, இதுல இப்படியொரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்துட்டு என்னை கவிழ்க்க பார்க்கிறாள். சரியான ராட்சசி. மனதிற்குள் கருவியவனின் பார்வை அவளை அணு அணுவாக ரசித்தது. அவனது பார்வை மாற்றம் அவளுக்குள் ஒரு குண்டு வெடிப்பையே நிகழ்த்த, என்ன தடுமாறியது அந்த பெண்மை. கீழிருந்து மேலாக அவளை தழுவிய அவனது கண்கள் ஒரு இடத்திலிருந்து மீள முடியாமல் அங்கேயே நிலைக்க, அவனது பார்வை பதிந்த இடங்களை பார்த்தவளுக்கு மூச்சடைத்தது. இதுதான் அவனது பார்வை சொல்லாமல் சொல்லியதில் இதய துடிப்பு 1000 மடங்கு வேகமாய் எகிறி குதிக்க, அவளது கை தன்னிச்சையாய் உடையின் லேசை இழுத்து கழுத்து சரிவில் இருந்த இறக்கத்தை சரி செய்தது. கள்ளன் எங்கே பார்க்கிறான் பார். மனதிற்குள் செல்லமாக திட்டிக் கொண்டவளுக்கு நிச்சயம் கோபம் இல்லை. அவள் தனது உடையை சரி செய்யவும் பட்டென்று தனது கண்களை விலக்கியவன் சாரி என்றான் தனது சிகையை கோதியவாறு. இதற்கு அவள் என்ன பதில் சொல்வதாம்? பரவாயில்லை என்றா சொல்ல முடியும்? செந்தாமரையை முகம் சிவக்க ஓடிச் சென்று தலையணையில் முகம் புதைத்து கொண்டாள். அவளது நாணமும் சற்று முன் நடந்த நிகழ்வும் அவனது உடலை சூடேற்ற தனது உணர்வுகளை அடக்கும் வழி தெரியாமல் பால்கனியில் தஞ்சம் புகுந்தான். இன்னும் எவ்வளவு நாளைக்குத்தான் இந்த கண்ணாம்பூச்சி ஆட்டத்தை ஆடுறது? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் என் கண்ட்ரோலை இழந்துடுவேன். மூச்சை திணற வைக்கும் மோக வெள்ளத்திலிருந்து மீளும் வகை தெரியாமல் தத்தளித்தான் அவன். உள்ளே தலையணையில் முகம் புதைத்திருந்தவளுக்கு அவனுடைய கஷ்டம் புரியாமல் இல்லை. இன்னைக்கு ஒரு நைட் பொறுத்துக்கோடா என் செல்ல புருஷா, நாளை நமக்கான நாள், உனக்காக ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்குது மனதிற்குள் கூறிக்கொண்டவள் காத்திருக்கும் நாளையே எண்ணி இன்னும் வெட்கத்துடன் முகம் புதைத்து கொண்டாள். எவ்வளவு நேரம் பால்கனியில் நடை பயின்றானோ தெரியவில்லை. உடல் ஓய்வுக்கு கெஞ்ச அங்கிருந்த ஊஞ்சலிலேயே படுத்து உறங்கிவிட்டான் அபிருத்ரன்.